டாஸ்மேனியா பல்கலைக்கழகத்தின் கடல் மற்றும் அண்டார்டிக் ஆய்வு நிறுவன விஞ்ஞானியான வின்சென்ட் லைன் தனது ஆய்வு அறிக்கையை லிங்க்டின் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எம் எச் முன்னூற்று எழுபது என்ற பயணிகள் விமானம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் திகதி கோலாலம்பூரில் இருந்து சீனா நோக்கி சென்றபோது காணாமல் போனது. அதில் இருநூற்று இருபத்தி ஏழு பயணிகள், பன்னிரண்டு விமான ஊழியர்கள் என இருநூற்று முப்பத்தொன்பது பேர் இருந்தனர். விமானம் இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் ஏழாவது வளைவுக்கு அருகில் விழுந்திருக்கலாம் என அதிகாரிகள் கருதுகின்றனர். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தேடியும் விமானம் எந்த இடத்தில் விழுந்தது என்பதை கண்டறிய முடியவில்லை. இதனால் இரண்டாயிரத்து பதினேழில் தேடும் பணி நிறுத்தப்பட்டது. ஏற்கனவே நடந்த தேடுதல் பணியின் போது ஆப்பிரிக்க கடற்கரைகள் மற்றும் அதனை அண்மித்த இந்திய பெருங்கடல் தீவுகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளின் பல துண்டுகள் எம் எச் முன்னூற்று எழுபது விமானத்தின் துண்டுகள் என உறுதிப்படுத்தப்பட்டன. ஆனால் விமானத்தின் பெரும்பகுதி கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே மாயமான விமானம் குறித்த மர்மம் நீடித்தது. எம் எச் முன்னூற்று எழுபது விமானம் காணாமல் போய் பத்து ஆண்டுகளை கடந்த நிலையில் விமானம் விழுந்து மூழ்கிய சரியான இடத்தை கண்டுபிடித்ததாக ஆஸ்திரேலிய விஞ்ஞானி வின்சென்ட் லைன் அண்மையில் கூறியுள்ளார். டாஸ்மேனியா பல்கலைக்கழகத்தின் கடல் மற்றும் அண்டார்டிக் ஆய்வு நிறுவன விஞ்ஞானியான வின்சென்ட் லைன் இது பற்றி லிங்க்டின் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அறிவியலால் எம் எச் முன்னூற்று எழுபது மர்மம் விலகியது என்ற தலைப்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்திய பெருங்கடலில் ஆறாயிரம் மீட்டர் ஆழமான பள்ளத்தில் விமானத்தை விழச் செய்திருப்பதாக கூறியுள்ளார். அவர் தனது ஆய்வு தொடர்பான அறிக்கையையும் விளக்கப்படத்தையும் வெளியிட்டுள்ளார். விமானத்தில் இருந்து பெறப்பட்ட கடைசி இரண்டு தகவல் தொடர்புகள் கட்டுப்படுத்தப்பட்ட கிழக்கு நோக்கிய அவசர தரையிறக்கத்தை குறிப்பிடுகின்றன. இதை ஜேர்னல் ஆஃப் நேவிகேஷன் ஏற்றுக்கொண்டது. இந்திய பெருங்கடலின் ஏழாவது வளைவில் வந்தபோது எரிபொருள் தீர்ந்து அதிவேகமாக தலைகீழாக திரும்பி விமானம் விழுந்திருப்பதாக முதலில் கூறப்பட்டது. ஆனால் கடலில் விழுந்தபோது விமானத்தில் எரிபொருள் இருந்தது, அதன் இயந்திரங்கள் இயங்கிக் கொண்டிருந்தன என்றும் அது ஒரு தலைச்சிறந்த கட்டுப்படுத்தப்பட்ட தரையிறக்கம் என்றும் எரிபொருள் தீர்ந்ததால் விபத்து நடக்கவில்லை என்றும் லாரி வான்ஸ் கூறியுள்ளார். இவரின் கருத்து தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.